திருமண வாழ்க்கை அமையுமா? ரொம்ப நாளாக எனக்கு திருமண வாழ்க்கை அமையலை சார், ஏதோ நாகதோஷம் பித்ருதோஷம் ஏதோ ஒன்று, எனக்கு பொண்ணை பிடிச்சா இல்லை எனக்கு பையனை பிடிச்சா, குடும்பத்துக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல இப்படின்னு கை கெட்டினது வாய் கெட்டாமல் போனதெல்லாம் இந்த 7.5 வருஷத்தில் தான் லைஃப்பில் செட்டில் ஆகணும். மொத்தத்தில் மேஷராசி நேயர்களுக்கு முதல்ல டென்ஷனை குறைச்சிக்கணும். பங்க்சுவலாக நான் 2 மணிக்கு வர சொன்னேன் உங்களை, நீங்கள் 2 மணிக்கு வந்துடணும் சார். அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அவங்க வருவாங்க. டிராஃபிக்னு ஒன்று இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, உங்களை மாதிரியே நேர்மையாக இருக்கணும். எல்லாமே இரண்டு ரெண்டாக இருக்கும், இரவு பகல். அந்த மாதிரி இந்த காலகட்டம் சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ஒரு படிக்கணும் சார். அந்த ஃபார்முலா எனக்கு தெரியும் சார். கடைசியில் ஒரு ஸ்டெப்பு விட்டுட்டு போடுவீங்க, அந்த ஒரு ஸ்டெப்புக்காக ஒரு மார்க் போயிடும். இந்த சனீஸ்வரருங்கிறது அனுபவத்தையும் கொடுப்பார், வெற்றியும் கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்?
இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப சிறப்பு சார். சார், இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன்ற டாபிக் தான் பார்க்க போறோம். சனிப்பெயர்ச்சி இந்த மாசம், அதாவது மார்ச் மாசம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலாபலன் மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவாகவே இந்த மேஷ ராசி நேயர்கள் ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டி. சார் எனக்கு எப்படி நல்லா வந்துடுமா? ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். எடுத்த உடனே உங்களுக்கு 7.5 சனி பாடாப்படுத்தும், பிரச்சனையை கொடுக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் அப்படின்னு பிளைண்டாக சொல்கிறது பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது, நாங்கள் சொல்கிற இந்த பரிகாரங்கள் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது சனீஸ்வரர் எங்கே இருக்கார், அவர் உங்களுக்கு உச்சமாக நீச்சமாக பகையா சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனாலும் 29ஆம் தேதி உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி வருது, ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு அப்படி கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி. அப்போது நம்ம இந்த நிகழ்ச்சியில் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது உங்கள் ஜாதகத்தில் முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா பார்க்கும்போது ஏழரை சனி பெருசாக படுத்தாது, ஒரு அனுபவத்தை கொடுப்பான். செய்கிற தொழிலில் வருமானம், இடமாற்றம், தொழில் மாற்றம். சார் நான் மெட்ராஸில் இருக்கேன், ஹைதராபாத் போகலாமா, இல்லை பெங்களூர் போகலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, கிடைக்கும். திருமண வாழ்க்கை அமையுமா? ரொம்ப நாளாக எனக்கு திருமண வாழ்க்கை அமையலை சார், ஏதோ நாகதோஷம் பித்ருதோஷம் ஏதோ ஒன்று, எனக்கு பொண்ணை பிடிச்சா இல்லை எனக்கு பையனை பிடிச்சா, குடும்பத்துக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல இப்படின்னு கை கெட்டினது வாய் கெட்டாமல் போனதெல்லாம் இப்போ நல்லாயிருக்கும்.
எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சார், குழந்தை பாக்கியம் வரும். விசா ப்ராப்ளம் முடியும். இல்லை மேற்கொண்டு படிக்கிறதுக்கு போகிறவங்க போகலாம். நல்லா படிக்கிற பசங்களுக்கு இந்த காலகட்டம்தான் உத்தியோக உயர்வு. இந்த 7.5 வருஷத்தில் தான் லைஃப்பில் செட்டில் ஆகணும். மொத்தத்தில் மேஷராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். திருமணம் நடக்கும். கல்யாண தடை போகும் அப்படின்னா 7.5 சனியில் கல்யாணம் ஆகுமா அப்படின்னா 7.5 சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில் தான் கல்யாணம் நடக்கும். ஆகவே இது ஒரு சுபமான காலமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கிற சனீஸ்வரர் உங்களுக்கு வருமானத்தையும், தொழில் பண்ணுறேன் சார், நீங்கள் இப்போ வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சொன்னீங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரிகளுக்கு எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி சின்ன திரை பெரிய திரை, ஆடிட்டிங் தொழிலில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வச்சுக்கிட்டு இருக்கவங்க, இது வரைக்கும் அவங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போனவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வருமானங்கள் கூடும். சேவிங்ஸ் இருக்காது, மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து சுப செலவு இருக்குங்கிறதுனால தங்கம், வெள்ளி, பட்டுப்புடவை இதெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன் சார், என்னால் வீடு வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். விரயம் சுப விரயம், அப்படி பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வந்து நான் வீடு வச்சுருக்கேன் சார், அதில் ஜாயிண்ட் வெஞ்சரில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். மொத்தத்தில் இந்த 7.5 சனி மேஷராசி நேயர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும்.
பொதுவா ஏழரை சனி வந்தாலே ஒரு பயம் வரும் எல்லாருக்கும். அப்பா சனீஸ்வர பகவான் ஏழரை சனி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, இன்னொரு 7.5 வருஷம் நமக்கு கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் பொதுவா மக்கள் எல்லார்கிட்டயுமே இருக்கு. இப்ப இந்த மேஷராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்துல எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்க கவனமா இருக்கிறது நல்லது?
கோவப்படக்கூடாது. நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. முதல்ல டென்ஷனை குறைச்சிக்கணும். பங்க்சுவலாக நான் 2 மணிக்கு வர சொன்னேன் உங்களை, நீங்கள் 2 மணிக்கு வந்துடணும் சார். அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அவங்க வருவாங்க. டிராஃபிக்னு ஒன்று இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. உங்களை மாதிரியே நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் விட்டுடணும். பாதைகள் அப்படின்னா வளைஞ்சு போகிறது தான் பாதைகள், நேராக போகிறதா ரோடு. அப்போ வாழ்க்கையில் இது ஒரு அனுபவ காலம். எப்போவுமே சனீஸ்வரர் வந்து கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படின்னா, நான் உங்களையே இப்போது சனீஸ்வரருக்கு பலன் சொல்ல வைக்கிறேன் பாருங்க. இருட்டு அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பதம் என்ன?
வெளிச்சம்.
அப்போ கஷ்டம் அப்படின்னா
லாபம், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. அதே மாதிரி நதிக்கு கரைகள் 2, எல்லாமே இரண்டு ரெண்டாக இருக்கும், இரவு பகல். அந்த மாதிரி இந்த காலகட்டம் சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மேஷராசிக்கு நல்ல உத்தியோகம், ப்ரமோஷனு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வருமானம் ஏற்றம், கடன்கள் தீரும், மன நிம்மதி வரும். ஒன்றே ஒன்று தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், வாயை கட்டணும், பேசக்கூடாது, அதிகமான செலவு, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டேன்.
அதாவது வீண் வம்பு வீண் பிரச்சனைகளுக்கு நம்ம போகாம இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
படிக்கக்கூடிய பசங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோபாவம் வேண்டாம், கொஞ்சம் படிக்கணும். நிறைய தெரிஞ்சு இருந்தால் கூட டெய்லி டெய்லி உங்களை ரீகேப் பண்ணணும், டெய்லி படிக்கணும். சார் அந்த ஃபார்முலா எனக்கு தெரியும் சார், கடைசியில் ஒரு ஸ்டெப்பு விட்டுட்டு போடுவீங்க, அந்த ஒரு ஸ்டெப்புக்காக ஒரு மார்க் போயிடும். நீங்கள் சென்டம் எடுக்கிற இடத்துல 99 எடுப்பீங்களே, அது எவ்வளோ கஷ்டம். 99 எடுத்துடுறீங்க, இந்த ஒன்றுக்காக உங்களுக்கு அந்த கப்பு போயிடுது இல்லை. அதனால் உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் கூட அதை டிரைவ் பண்ணுறதுக்கு நிதானம் வேணும்.
நிறுத்தி நிதானமா அவங்க ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா சக்சஸ்.
கண்டிப்பாக இந்த சனீஸ்வரருங்கிறது அனுபவத்தையும் கொடுப்பார், வெற்றியும் கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அதை மனசில் வச்சு
உண்மை சார். ரொம்ப ரிலீஃபா இருக்கும் மேஷராசிக்கு நீங்க சொன்ன தகவல் எல்லாமே.
கண்டிப்பாக ரிலீஃபாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது சனீஸ்வரர் எந்த நட்சத்திரத்தினுடைய காலில் இருந்தார், அவர் சாதகமாக பாதகமாங்கிறத உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை போட்டு பார்த்தீங்க,
பரிசீலனை பண்ணிக்கணும். கண்டிப்பா. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ரொம்பவே அழகா தெளிவா சனிப்பெயர்ச்சி பலாபலன் மேஷராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப ஒரு அருமையான பதிவா கொடுத்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேஷராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருந்தது, எந்த தெய்வத்தை நீங்க வழிபடணும் அப்படின்னு சார் நமக்கு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு இது பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களை நீங்க நேர்ல சந்திக்கணும், அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா சந்திக்கணும், இல்ல எண் கணிதம் உங்களுக்கு பார்க்கணும், அதே மாதிரி வாஸ்து ரீதியான பிரச்சனை இருக்கு அதுக்கு கான்டாக்ட் பண்ணணும், பெயரியல் ரீதியான ப்ராப்ளத்துக்கு நீங்க சாரை சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நுங்கம்பாக்கத்துல சாருடைய அலுவலகத்துல நீங்க சாரை சந்திக்கலாம். அதே மாதிரி வாஸ்து விசிட் போகணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு உங்க ஜாதகத்துல, கோர்ட்டு கேஸ் ரீதியான வழக்குகள் உங்களுக்கு போயிட்டு இருக்கு, அதுல கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க சாரை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதற்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.